Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம தருமபுரியை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம தருமபுரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரத்திலையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ருசியிலையும் சுவையிலையும் குறை வைக்காமல் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா அது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான். சேலத்தில் அதுக்கப்புறம் ஒசூரில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளாக நம்ம பார்க்கலாம். ஸோ சேலம் போனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேலம் ஆர்ஆர் கடைக்கு போய் விசிட் பண்ணி அங்கே பிரியாணி சாப்பிடாம நம்ம வரமாட்டோம். நம்ம தருமபுரிக்கு எப்படா இவங்க வரப்போகிறாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நம்ம பாரதிபுரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி இன்றைக்கி திறப்பு விழா நடந்திருக்கு. திறப்பு விழா சலுகையாக இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் அப்படின்ற திறப்பு விழா அறிமுக சலுகையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து எக்கச்சக்கமான மக்கள் வெள்ளம் அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நெடும் வரிசையில் காத்திருந்து நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணியை பொதுமக்கள் டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனம் மென்மேலும் வளர நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம தருமபுரியை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம தருமபுரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரத்திலையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ருசியிலையும் சுவையிலையும் குறை வைக்காமல் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா அது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான். சேலத்தில் அதுக்கப்புறம் ஒசூரில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளாக நம்ம பார்க்கலாம். ஸோ சேலம் போனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேலம் ஆர்ஆர் கடைக்கு போய் விசிட் பண்ணி அங்கே பிரியாணி சாப்பிடாம நம்ம வரமாட்டோம். நம்ம தருமபுரிக்கு எப்படா இவங்க வரப்போகிறாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நம்ம பாரதிபுரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி இன்றைக்கி திறப்பு விழா நடந்திருக்கு. திறப்பு விழா சலுகையாக இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் அப்படின்ற திறப்பு விழா அறிமுக சலுகையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து எக்கச்சக்கமான மக்கள் வெள்ளம் அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நெடும் வரிசையில் காத்திருந்து நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணியை பொதுமக்கள் டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனம் மென்மேலும் வளர நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி, இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம தருமபுரியை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம தருமபுரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரத்திலையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ருசியிலையும் சுவையிலையும் குறை வைக்காமல் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா அது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான். சேலத்தில் அதுக்கப்புறம் ஒசூரில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளாக நம்ம பார்க்கலாம். ஸோ சேலம் போனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேலம் ஆர்ஆர் கடைக்கு போய் விசிட் பண்ணி அங்கே பிரியாணி சாப்பிடாம நம்ம வரமாட்டோம். நம்ம தருமபுரிக்கு எப்படா இவங்க வரப்போகிறாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நம்ம பாரதிபுரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி இன்றைக்கி திறப்பு விழா நடந்திருக்கு. திறப்பு விழா சலுகையாக இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் அப்படின்ற திறப்பு விழா அறிமுக சலுகையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து எக்கச்சக்கமான மக்கள் வெள்ளம் அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நெடும் வரிசையில் காத்திருந்து நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணியை பொதுமக்கள் டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனம் மென்மேலும் வளர நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி, இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம தருமபுரியை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம தருமபுரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரத்திலையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ருசியிலையும் சுவையிலையும் குறை வைக்காமல் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா அது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான். சேலத்தில் அதுக்கப்புறம் ஒசூரில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளாக நம்ம பார்க்கலாம். ஸோ சேலம் போனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேலம் ஆர்ஆர் கடைக்கு போய் விசிட் பண்ணி அங்கே பிரியாணி சாப்பிடாம நம்ம வரமாட்டோம். நம்ம தருமபுரிக்கு எப்படா இவங்க வரப்போகிறாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நம்ம பாரதிபுரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி இன்றைக்கி திறப்பு விழா நடந்திருக்கு. திறப்பு விழா சலுகையாக இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் அப்படின்ற திறப்பு விழா அறிமுக சலுகையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து எக்கச்சக்கமான மக்கள் வெள்ளம் அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நெடும் வரிசையில் காத்திருந்து நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணியை பொதுமக்கள் டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனம் மென்மேலும் வளர நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி, இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம தருமபுரியை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது.
அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம தருமபுரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரத்திலையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ருசியிலையும் சுவையிலையும் குறை வைக்காமல் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா அது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான். சேலத்தில் அதுக்கப்புறம் ஒசூரில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளாக நம்ம பார்க்கலாம். ஸோ சேலம் போனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேலம் ஆர்ஆர் கடைக்கு போய் விசிட் பண்ணி அங்கே பிரியாணி சாப்பிடாம நம்ம வரமாட்டோம். நம்ம தருமபுரிக்கு எப்படா இவங்க வரப்போகிறாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நம்ம பாரதிபுரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி இன்றைக்கி திறப்பு விழா நடந்திருக்கு. திறப்பு விழா சலுகையாக இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் அப்படின்ற திறப்பு விழா அறிமுக சலுகையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டு. Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி, இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம தருமபுரியை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம தருமபுரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரத்திலையும் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ருசியிலையும் சுவையிலையும் குறை வைக்காமல் இன்றைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா அது சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான். சேலத்தில் அதுக்கப்புறம் ஒசூரில் தான் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளாக நம்ம பார்க்கலாம். ஸோ சேலம் போனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேலம் ஆர்ஆர் கடைக்கு போய் விசிட் பண்ணி அங்கே பிரியாணி சாப்பிடாம நம்ம வரமாட்டோம். நம்ம தருமபுரிக்கு எப்படா இவங்க வரப்போகிறாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நம்ம பாரதிபுரத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி இன்றைக்கி திறப்பு விழா நடந்திருக்கு. திறப்பு விழா சலுகையாக இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினா அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசம் அப்படின்ற திறப்பு விழா அறிமுக சலுகையை சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிட்டு. Dharmapuri அப்படின்னாலே எல்லாத்துக்கும் பேர் போன ஊர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் சேலம், கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரியான ஊர்களில் மட்டுமே இருந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது ஜவுளி நிறுவனங்களாகட்டும் இல்லை மற்றபடி மெடிக்கல், ஃபார்மசி, இது மாதிரி எல்லா வகையிலும் தரம் உயர்ந்த கடைகள் இல்லை நிறுவனங்கள் எல்லாமே வெளியூரில் தான் இருந்தது. நம்ம ஊர்லேருந்து மக்கள் தேவைகளுக்காக நம்ம ஊரில் வாங்கினது போக மற்ற தேவைகளுக்கு வெளி ஊர்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் போகக்கூடிய ஒரு சின்ன அவலம் இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம Dharmapuri யை நோக்கியும் பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக மக்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறதுக்கான விற்பனை நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம Dharmapuri யில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவெண்ட், ஒரு ஒரு ஷோரூம் வந்து திறந்திருக்காங்க. ரொம்ப நாளாக நம்ம Dharmapuri மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட